வணக்கம். இன்னைக்கு நாம தலைவன் தலைவி படத்தோட பிரம்மாண்ட வெற்றிய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா, வணக்கம். விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிப்புல பாண்டிராஜ் இயக்கத்துல வந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்லயும் சரி, ரசிகர்கள் மத்தியிலும் சரி ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு.
ஆமா, கிடைச்சிருக்கிற தகவல்களை வச்சு பார்க்கும்போது இது சாதாரண வெற்றி இல்ல. அத பத்தி விரிவா பேசலாம்.
நிச்சயமா. முதல்ல அந்த பாக்ஸ் ஆபீஸ் நம்பர்ஸ் பத்தியே பேசுவோமே.
சரி, இப்போ முதல் வாரத்திலேயே உலக அளவுல ஒரு நிமிஷம் 50 கோடி ரூபாய் மொத்த வசூல கடந்திருக்குன்னு தயாரிப்பு தரப்பே சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமா, அது ரொம்ப பெரிய விஷயம். குறிப்பா முதல் வாரத்திலேயே 50 கோடியை தாண்டறதுங்கிறது படத்தோட வீச்சை காட்டுது.
விஜய் சேதுபதியோட முந்தைய படமான மகாராஜா வெற்றிக்கு பிறகு இது வந்திருக்கு. அதுக்கு ஈக்குவலா இதுவும் போகுதுன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா அந்த ஒரு தொடர்ச்சி இருக்கு. சில ட்ரேட் அனலிஸ்ட்ஸ் வந்து படம் 100 கோடி ரூபாய் வசூல தொடுமோன்னு எதிர்பார்க்கறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் டாக் இருக்கு.
ஓகே, சரி. இந்த பெரிய வெற்றிக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பல விஷயங்கள் சொல்றாங்க.
இதுல வந்து பல காரணங்கள் இருக்கு. முதல்ல சொல்லணும்னா விஜய் சேதுபதி அகச வீரனா அந்த கிராமத்து கெட்டப்ல.
ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு அவரை இந்த மாதிரி ஒரு ரோல்ல பாக்குறோம். தென்மேற்கு பருவக்காற்று அல்லது கருப்பன் மாதிரி ஒரு மண் சார்ந்த பாத்திரம்.
அதேதான், அந்த கரடு முரடான தோற்றம், உடல் மொழி, அந்த பேச்சு வழக்கு, இதெல்லாம் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆனா கருப்பன் சாயர் கொஞ்சம் இருக்கும்னு சில விமர்சனங்கள் வந்துச்சு.
இருக்கலாம், சில ஒற்றுமைகள் தெரியலாம். ஆனா இந்த கதை களம், குறிப்பா அந்த கணவன் மனைவி ஈகோ, அதிகார போட்டி, இது வேற மாதிரி இருக்கு.
ஆமா, அதுக்கு நித்யா மேனனோட பேரரசி கேரக்டரும் ஒரு முக்கிய காரணம்.
நிச்சயமா. ரொம்ப போல்டான, அதே சமயம் உணர்வு பூர்வமான ஒரு பாத்திரம். அவங்களோட நடிப்பு படத்துக்கு பெரிய பலம்.
விஜய் சேதுபதி கூட அவங்களோட அந்த கெமிஸ்ட்ரி, அப்புறம் அந்த மோதல், அது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
கரெக்ட். அந்த காட்சிகள் தான் படத்தோட மையமே. அது சரியா அமைஞ்சதுனால தான் இவ்ளோ பெரிய ரீச். அப்புறம் இயக்குனர் பாண்டிராஜ்.
அவரோட ஸ்டைலே அதுதானே, கிராமத்து கதை, குடும்ப உறவுகள், கொஞ்சம் சமூக கருத்து.
ஆமா, கடைக்குட்டி சிங்கம், பசங்க மாதிரி இதுலயும் அந்த உணர்வு பூர்வமான டிராமா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த ஈகோ, அன்பு, அதிகார போராட்டத்தை ரொம்ப யதார்த்தமா காட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இது வெறும் பொழுதுபோக்கு மட்டும் இல்லாம கொஞ்சம் யோசிக்கவும் வைக்குது.
அதே அந்த நாடகீயத்தன்மை, அந்த மோதல்கள் தான் கதையை விறுவிறுப்பாக்குது.
சரி, அடுத்ததா இசை. சந்தோஷ் நாராயணன்.
ஓ, அது ரொம்ப
பாடல்கள் பத்தியும் நல்ல ரிவ்யூஸ் வந்திருக்கு. வரிகள் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, பாடல்கள் ஆழமா இருக்கு. பின்னணி இசையும் அந்தந்த காட்சிகளுக்கும் ஒரு உயிர் கொடுத்திருக்கு. சோ மொத்தத்துல பார்த்தா நடிப்பு, இயக்கம், இசை, கதைக்களம் எல்லாமே நல்லா இணைஞ்சிருக்கு.
அதனாலதான் இந்த வெற்றி சாத்தியமாச்சு.
இப்போ இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் கேள்விப்பட்டேன். மறுபடியும் விஜய் சேதுபதியும் பாண்டியராஜும் இணைய போறாங்களாமா?
ஆமா, அது உண்மைதான். ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்க போறாங்க. அதுவும் இதே மாதிரி ஒரு கிராமத்து பின்னணியில மனதை தொடும் கதையா இருக்கும்னு சொல்றாங்க.
அப்படியா? எப்போ ஆரம்பிக்கிறாங்க?
விஜய் சேதுபதி இப்ப கமிட்டான படங்களை முடிச்சதும் இந்த படம் ஆரம்பிக்கும்னு எதிர்பார்க்கலாம். சினிமா வட்டாரத்துல இப்போவே இந்த கூட்டணி பத்தி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு.
அப்போ தலைவன் தலைவி வெற்றி அவங்களோட அடுத்த படத்துக்கான எதிர்பார்ப்பை இன்னும் அதிகமாக்கியிருக்கு.
நிச்சயமா, ஒரு வெற்றி கூட்டணி மறுபடியும் இணையுதுங்கும் போது அந்த எதிர்பார்ப்பு இயல்புதான்.
ஆக நாம பார்த்த வரைக்கும் தலைவன் தலைவி எல்லா விதத்திலயும் ஒரு தரமான படமா அமைஞ்சு இந்த பெரிய பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியை அடைஞ்சிருக்கு.
ஆமா, இது வந்து ஒரு முழுமையான பேக்கேஜ். சரி, இதை வச்சு பார்க்கும்போது ஒரு கேள்வி தோணுது.
சொல்லுங்க.
இந்த வெற்றிக்கு பிறகு பாண்டிராஜ் விஜய் சேதுபதி கூட்டணி அவங்களோட அடுத்த படத்துல கிராமத்து வாழ்க்கையோட வேற எந்த மாதிரியான சமூக பிரச்சனைய அல்லது ஒருவேளை வேற மாதிரி உறவு சிக்கலை மையமா வச்சு பேசுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நாம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. அடுத்த படத்துக்காக காத்திருப்போம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.